எல்லாருமே வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு மது அருந்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நான் எல்லாரும் நான் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன சொல்லலை, அதாவது ஒரு ஒரு பாதிக்கு மேலே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும், மதுவிலே எல்லாரும் மிதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் மது குடிங்க இல்லை குடிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியாது, நான் சொல்லக்கூடாது, இதை சொல்லவும் மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு தன்னுடைய மூளை வந்து நார்மலாக ஒரு மனுஷன் படிக்கிற காலத்துலேருந்து, சின்ன பிள்ளை காலத்துலேருந்து, படிக்கிற காலத்துலேருந்து, கல்யாணம் பண்ணி பெரிய ஆள் வயசான காலங்கள் வரக்க வரையுமே தன்னுடைய மூளை சொல்லக்கூடிய விஷயத்தை தன்னாலேயே அறிந்து அந்த செயலை செயல் பண்ண முடியலை. அப்போ நம்மளே சாதாரண ஒரு மனிதராக இருக்கும்போதே, நம்ம இயற்கையாக நம்ம பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து சும்மா சாதாரண மது அருந்தாமல் இருக்கும் பொழுது தன்னுடைய மூளை சொல்கிற விஷயத்தை நம்ம கேட்கறது இல்லை. தனக்குன்னு ஒரு சுய புத்தியை, சொல் புத்தி, இந்த புத்தியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம எதையும் செய்யவும் முடியலை. இருந்தாலும் அந்த இதுக்கு நம்ம சொல்லி போகவும் முடியலை. இப்படி இருக்கையில் தனக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி சரி, ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கும் சரி, ஒரு துக்கமான விஷயத்துக்கும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மது அருந்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் காலையிலே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. காலையில் எந்திரிச்சோன்னே என்னமோ இந்த கரண் படத்தில் வடிவேலும் கரணும் நடிச்சிருப்பாரு. அந்த நேரத்தில் காலையில் ஒரு கரண் வடிவேல் வந்து க கரண் வடிவேலுக்கிட்ட கரண் கடன் வாங்கியிருப்பாரு. அந்த கடனை போய் கே கொடுத்த காசை கேட்கறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருப்பார். கொடுத்த காசை கேட்கறதுக்கு வடிவேல் யோசனை பண்ணிருப்பாரு. ஆஹா, நம்ம காசை கொடுக்கும்போது இவன் த காலையிலே தண்ணி அடிச்சிருப்பானா, தண்ணி அடிச்சிருக்க மாட்டானா, அப்போ போய் எப்படி கேட்கறது அப்படிங்கிறத யோசனை பண்ணிருப்பாரு. அப்படி இருந்து மீறி போய் கரண்ட்டை போய் வடிவேல் காசை கேட்பாரு. என்னப்பா காசை கொடுத்த காசை அப்படின்னு இருக்கும்போது டக்குன்னு அவர் அப்போ தான் தண்ணி அந்த சரக்குலேயே தான் மூஞ்ச கழுவார். ஏன்னா ஒரு காமெடிக்காண்டி விஷயங்கள் வந்து இது வந்து ரியலாக வந்து காமெடிக்காண்டி வாழ்க்கையில் நடந்துக்கிற ஒரு விஷயத்தை வந்து காமெடியாக வந்து திரைப்படமாக எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஆமாம், இதான் ஒரு விஷயம். அப்போ தன்னோட மூஞ்ச வந்து தண்ணியாலே சரக்கு கழுவுற மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணுவார். அப்போ ஏய் காலையிலே இப்போ தான் மூஞ்சே தண்ணி சரக்கு சாராயத்தெல்லாம் மூஞ்ச கழுவிருக்கேன், நீ யார் கப்பந்து காசு கேட்குற அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபைட் மாதிரி வந்து அந்த லக்கில் வந்து ஒரு ச சிரிப்பு ஒரு நடக்கக்கூடிய விஷயங்களை அந்த சினிமாவில் எடுத்திருப்பாங்க. அது மாதிரி காலையிலேயே இன்னைக்கு சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தன்னோட மைண்டு மூளையானது தனக்கு ஒரு சொல் புத்தி, சுய புத்தி, எந்த புத்தியுமே இல்லாத ஒரு கண்டிஷனுக்கு அந்த மதுவானது நமக்கு உற்பத்தி ஏற்படுத்தி பண்ணி விடுறது. அப்போ இப்படி இருக்க காலத்தில் தண்ணி அடிச்சுட்டு நம்ம எந்த வேறு வேலையை செய்ய போனாலும் தனக்கு நம்ம மூளை நம்ம சொல்கிறத நம்ம கேட்குமா, இல்லை நம்ம மூளை சொல்கிறது விஷயங்களை நம்ம கட்டுப்படுவோமா, இல்லை நம்ம சொல்கிற மாதிரியே அந்த மூளை கட்டுப்படுமா அப்படிங்கிறத எனக்கே தெரியலை. ஏன்னா இன்னைக்கு கூட காலம்லாம் அப்படி தான் இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் சரி, இன்றைக்கெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய பிரச்சனை நடந்துக்கு இருக்குது. இங்கே பார்த்தா அது அது ஒரு பிரச்சனை, இங்கே பார்த்தா அது ஒரு பிரச்சனை. எப்படி நான் சொல்கிறேன், என் வாயால் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, சொல்கிறதுக்கே பயந்து வருது. ஆமாம், அந்த மாதிரி ஒரு காலங்களில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தண்ணி அடிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறான விஷயந்தான். நல்லபடியாக வேலை பாருங்கள், சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க, பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். மனசில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ வலி இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தான் அனுபவிக்க போறீங்க, மற்றவங்க யாரும் அனுபவிக்க போகிறதில்ல. உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. உங்களோட இருக்கக்கூடிய சார்ந்து இருக்கக்கூடிய ஃபேமிலி, குடும்பம் அவங்க அனுபவிக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இதை வந்து இப்போ நீங்கள் நடக்க உங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து இன்னொரு ஆள் வந்து யாரும் தீர்க்க போகிறதில்ல. அவங்கள வந்து உங்களோட கலந்து இந்த பிரச்சனையை வந்து சந்தித்து இப்படி தான் இது பண்ணணும் அப்படி தான் இது பண்ணணுங்கிறது யாரும் வந்து வழி நடத்த போகிறதில்ல. அவங்க ஊருக்குள்ள உள்ள பிரச்சனையை அவங்க தான் சரி பண்ணிக்கிற போகிறாங்க. அதனால வந்து என்றைக்குமே தன்னுடைய மூளை மைண்டோட கட்டுப்பாடு, மூளையோட கட்டுப்பாட்டுக்கு வீட்டில் உள்ள சொல் பேச்சுக்கு நடந்து எல்லா வேலையுமே பார்க்குறது என்னையை பொறுத்தவரை நல்லது. அதனால் வந்து தண்ணி அடிக்கிறத வந்து காலையிலே அடிக்கிறது, எப்போவுமே தண்ணியை குடிக்கிற விஷயங்களை வந்து கொஞ்சம் மறந்துடுங்க. ஆமாம், இன்னைக்கு நாடு ஃபுல்லாகவே வந்து மளிகை கடை மாதிரியே, பெட்டி கடை மாதிரியே, டீ கடை மாதிரியே மதுபான கடை ஆகிப்போச்சு. அதனால் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. இந்த அந்த விஷயத்தை வந்து நான் பேசக்கூடிய விஷயமாவே இருக்குது, ஏன்னா எனக்கு தெரியலை. அதனால் இந்த ஒரு மதுவான மது குடிக்கிற விஷயத்த வந்து எல்லாருமே ஓரளவுக்கு மறக்கடிக்க பாருங்கள். என்னால் மறக்க முடியலை, இதில் தான் காலையில் எந்திரிச்சுன்னா குடிக்கிற மாதிரி இருக்குது, மத்தியானம் குடிக்கிற மாதிரி இருக்குது, சாயந்தரம் குடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா எப்படி இதை மறக்கடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமாகவே நீங்கள் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் இருந்து பாருங்கள். வீட்டில் தூங்கும்போது கண்ணை மூடிட்டு யோசனை பண்ணுங்கள். ஏன் குடிக்கிறோம், என்ன பண்ணுறோம், எதனால் குடிக்கிறோம், என்ன பிரச்சனை நமக்கு, இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்கள். சும்மா தன்னால் நீங்களா ஒரு பிரச்சனை வந்தாலும் டக்கு டக்குன்னு போய் சரக்கு அடிக்கிறது, திடீர்னு ஏதாவது ஒரு சந்தோஷமானதே ரைட்டு ஓகே சந்தோஷமான விஷயம்டா வாடா மாப்பிள்ள வாடா ஒரு கோட்டு வாங்கிறேன் ஒரு பீர் வாங்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி போகாமல் மது அடிக்கு மதுவை எப்படியாவது ஒரு வழியில் குறைக்கிற மாதிரி பாருங்கள். தன்னோட உடம்பை ஃபா கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வாங்க, மூளையோட கட்டுப்பாட்டுக்கு உடம்பை கொண்டு போங்க. நல்ல ஒரு சிந்தனையை செயல்படுற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். நிறையா விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நல்ல விஷயங்களை நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பங்கள் இல்லைன்னா இதெல்லாம் நீ அனுபவிச்சு தான் ஆகணும், இதெல்லாம் கடந்து தான் வரணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நினச்சிச்சுன்னா, உங்களுக்கு சொல்லியிருக்குன்னா இதெல்லாம் நீ கடந்து தான் வரணும், இதெல்லாம் அனுபவிச்சு தான் வரணும். ஏன்னா எந்த பிரபஞ்சமே இதெல்லாம் அனுபவிக்கணும், இதெல்லாம் கடக்கணும் அப்படிங்கிறத யாருக்கும் எந்த பிரபஞ்சமும் எழுதிலாம் வைக்கலை. இதெல்லாம் நீங்களாக இயற்கையாகவே உற்பத்தி பண்ணிக்கிறது, நீங்களாக அந்த விஷயங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறது. அதனால் எந்த ஒரு பிரபஞ்சமும் உங்களுக்கு வந்து இந்த வழியில் நீங்கள் போய் இதை பட்டு தான் ஆகணும், இந்த ச இதை பிரச்சனையை சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் எந்த இதுவுமே இல்லை. ச பிரச்சனையை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் நீங்களாவே பிரச்சனையை உருவாக்கிறீங்க, நீங்களாக பிரச்சனைக்கு போய் மாட்டிக்கிறீங்க, நீங்களாக பிரச்சனையை சந்திக்கிறீங்க தான். பிரபஞ்சம் யாருக்கும் எல்லாருக்கும் நல்ல வழி தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டு சத்தனே அமைதியாக இருந்து அந்த பிரபஞ்சத்து வழியாக தன்னுடைய மூளை, மைண்டு, குடும்பத்தில், ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்தீங்கன்னாவே வாழ்க்கையில் ஓரளவுக்கு முன்னேறி போகலாம். கஷ்டகாலங்கள்லேருந்து விட்டு வரலாம். ஒரு டென்ஷன்லேருந்து குறையலாம். டென்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக நிறைய பேருக்கு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். ஆமாம், டென்ஷன் குறை டென்ஷனை குறைச்சிங்கன்னா, அதாவது ப்ரெஷ் ப்ளட் ப்ரெஷர், இந்த ப்ரெஷரை குறைச்சிங்கனாவே நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும் உங்கள் உடம்புக்கே ஒரு தீர்வு இருக்குது. அதை நீங்களே ரெடி பண்ணி சில யோசனை பண்ணி செஞ்சு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணினாவே எல்லா பிரச்சனையும் சரியாகும். இதுதான் ஒரு விஷயமே.